அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழி அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில இதுவரைக்கும் 21 நபி மொழிகளை நாம் அறிந்து வந்திருக்கிறோம். 22வது நபிமொழி என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸௌமு சுன்னத்துன், நோன்பு என்பது ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கின்ற ஒரு கேடயம் என்பதாக சொன்னார்கள். போர்க்களத்திலே இருக்கின்ற ஒரு போர் வீரன் எப்படி எதிரியினுடைய தாக்குதலிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கேடயத்தை பயன்படுத்துகின்றாரோ, அதுபோன்று ஷைத்தான் என்ற எதிரியிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு கேடயம் தான் நோன்பு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விரிவாக சொன்னார். இன்ன ஷைத்தானை யஜ்ரி மஜ்ரத்தம், மனிதனுடைய ரத்தம் ஓடும் நாளங்களிலெல்லாம் ஷைத்தான் ஓடுகின்றான். எனவே அவனுடைய வழியை ஃபசத்து பில் ஜூ, பசியின் மூலமாக அவனுடைய வழியை அடையுங்கள் என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நோன்பு என்பது ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கின்ற கேடயம் மட்டுமல்ல, மனோ இச்சைகளை விட்டும் பாவங்களை விட்டும் பாதுகாக்கின்ற கேடயமாக இருக்கின்றது. ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா மாஷர ஷபாப், வாலிப கூட்டத்தினர்களே, மனிஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபலியதஸவ்வஜ், உங்களில் திருமணம் முடிக்க சக்தி உடையவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். சக்தி என்றால் என்ன? அந்த பெண்ணுக்கு உணவு, உடை, இடம் கூடிய சக்தி உடையவர்கள் திருமணம் செய்ய வேண்டும். அப்படி திருமணம் செய்வது அது அவருடைய பார்வையை தாக்கக்கூடியதாகவும் அவருடைய அகத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறதாக சொன்னார். என்ன அர்த்தம்? திருமணம் முடித்து விட்டால் அவனுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும், தன்னுடைய மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் பெருமானார் சொன்னார். அதுக்காக திருமணம் முடிக்கிறேன்னா அப்படி அடையலாமா அப்படின்னா அந்த அர்த்தம் அல்ல. ஒரு வாலிப வயதிலே அது மாதிரியான சிந்தனைகள் என்பது இயற்கையாக ஏற்படும். அப்படி ஏற்படுகிற நேரத்திலே கூட அவர் மனக்கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்பது வேறு விஷயம். ஆனால் திருமணம் செய்து விட்டார் அந்நிய பெண்களை பார்க்கிற நேரத்திலே அவருடைய உள்ளத்திலே அந்த தவறான எண்ணங்கள் ஏற்பட்டு விட்டால், ஒரு ஹதீஸிலே பெருமானார் இப்படி சொல்வார்கள், அந்நிய பெண்ணை பார்த்து உன்னுடைய உள்ளத்திலே தவறான எண்ணங்கள் ஏற்பட்டு விட்டால், ஆசை ஏற்பட்டு விட்டால், உன்னுடைய மனதுக்கு சொல், இந்தகாமானதை என் மனைவியை போன்றவள் தான் அவளும் என்பதாக சொல். அந்த வார்த்தை கருத்து அர்த்தம் சொல்ல முடியும். ஏன்னா நேரடியான அர்த்தம் சொன்ன அப்படின்னா அது ஒரு மாதிரியா இருக்கும். பெருமானார் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு மனதுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்றால், அவளை போன்றால் என் மனைவி என்பதாக சொல்லிவிட்டு உன்னுடைய மனதை கட்டுப்படுத்திக் கொள், பார்வை திருப்பிக் கொள்வதைத்தான் பெருமானாக சொல்வாங்க. திருமணம் என்பது ஒரு மனிதனை பாதுகாக்கின்ற ஒரு கேடை சொல்லிவிட்டு அடுத்து சொல்வாங்க, யாருக்கு திருமணம் முடிப்பதற்கு சக்தி இல்லையோ அவருக்கு என்ன செய்யல, உணவு உடை கொடுப்பதற்கு சக்தி இல்லை. ஆனால் இவர் என்ன செய்கிறார்? ஒரு வாலிப தூக்கத்தோடு இருக்கிறார் என்றால் பெருமானார் சொல்வாங்க, பாலைஹி பிஸ்ஸௌ, அவர் நோன்பு வைக்கிறது. அந்த மனிதனை பாதுகாக்கின்ற, பாவங்களை விட்டு பாதுகாக்கின்ற கேடை என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நோன்பு என்பது என்ன செய்கிறது? ஒரு மனிதனை பாவங்களை விட்டும், ஷைத்தானை விட்டும், மனதுகளை விட்டும், மனதனுடைய இச்சைகளை விட்டும் தடுக்கின்றது ஒரு கேடயம் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நோன்பின் மூலமாக ஏற்படக்கூடிய பல்வேறு பலன்களிலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், நீங்க நோன்பு வைப்பதால என்ன ஏற்படும்? யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குத்திப அலல் கபலிக்கும். நோன்பு என்பது உங்களுக்கு முன் உண்டானவருக்கு எப்படி நோன்பு கடமையோ அது போன்று உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான். அந்த நோன்பினுடைய பலனை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். ஹதீஸில் நிறைய செய்தி சொன்னாலும் கூட நோன்பினுடைய முதல் பலனை, முக்கியமான பலனை அல்லாஹ் சொல்லுவான், தக்வா ஏற்படுத்தினால் அல்லாஹ் தஆலா. நோன்பை நோன்பு மாதிரி வைத்து விட்டோம் என்று சொன்னால் தக்வா ஏற்படும். அப்ப ஏன் யோசிக்கிறாங்க, பல பேர் நோன்பு வைக்கிறாங்களே, அது பிறகு பாவம் செய்யறாங்க அப்படின்னா அந்த நோன்பு வந்து நோன்பு மாதிரி வைக்கிறது. நோன்பு என்பது இங்க நோன்பு வைப்பதற்கு பல ஒழுக்கங்கள் இருக்கிறது. நோன்பு வைக்கிற நேரத்தில் என்ன செய்யறது? கண்ணை பாதுகாக்கணும், வாயை பாதுகாக்கணும், செவியை பாதுகாக்கணும், வயிற்றை பாதுகாக்கணும், எல்லாத்தையும் பாதுகாக்கணும். எல்லாத்துக்கும் நோன்பு வந்து முழுமையாக அப்படின்னா எல்லாத்தையும் செய்யணும். நோன்பு வச்சுட்டு என்ன செய்யறது? டிவியை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு, எதையாவது என்ன செய்யறது பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்கிறது, அல்லது எதையாவது பத்தி யாரையாவது பத்தி பேசிக்கிட்டு உட்கார்ந்து புறம் பேசிட்டு உட்கார்ந்து பொழுது ஓட்டுக்கணும் என்பதாக. அவன் என்ன செய்யறது? நோன்பு வைக்கிற நேரத்துல வந்து ஒரு வயிறு சகத்துல நல்லா ஃபுல்லா சாப்பிடுறது, இஃப்தார்ல ஃபுல்லா சாப்பிடுறதுனால என்ன செய்யறதுன்னா நோன்பினுடைய பலன்கள் ஏற்படுறது. கடமை என்பதை விட பலன் ஏற்படுறது. சாப்பாடு அந்த மாதிரி அளவாக சாப்பிட்டு ஹலாலாக சாப்பிட்டு அந்த பசியை உணர வேண்டும். அந்த பசியை உணர்ந்தால் தான் மன கட்டுப்பாடு என்பது ஏற்படும். என்ன அப்படின்னா நோன்பு என்பது எப்படி தக்குவாவை ஏற்படுத்தக்கூடியது. அப்ப நோன்பு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப நம்ம நோன்பு வச்சு பழகிட்டா எப்படி தக்குவா ஏற்படும் அப்படின்னா, அறிஞர்கள் மக்கள் சொல்லுவாங்க, நோன்பு வைக்கிற நேரத்தில் இதெல்லாம் ஹலாலாக ஆக்கப்பட்டதை எல்லாம் நாம் நமக்கு நாமே ஹராமாக்கி கொள்கின்றோம். சாப்பிடலாம், குடிக்கலாம், தன்னுடைய மனைவியோடு சேரலாம், இது மூணுமே என்ன செய்யறது ஹலாலான விஷயங்கள். ஆனா நோன்பு நோக்கிற நேரத்துல இந்த மூளை விட்டு நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்கின்றோம். இந்த எண்ணம் நோன்பினுடைய பலன் என்ன ஏற்படும் அப்படின்னா, நோன்பு இல்லாத காலத்திலே ஒரு தவறுக்கான வாய்ப்பு இருக்கிற நேரத்தில் கூட என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய மனதுக்கு சொல்ல வேண்டும், ஹலாலான விஷயத்தை நீ ஹராமாக்கி கொண்டாய், ஹராமான விஷயத்தை எப்படி ஹலாலாக்குவாய் என்ற மனக்கட்டுப்பாடு மனப்பயிற்சி நோன்பின் மூலமாக ஏற்படும். அந்த நோன்பு நோன்பு மாதிரி வச்சிருந்தாங்க. இப்ப நோன்பின் மூலமாக பல்வேறு பலன்கள் இருந்தாலும் கூட அல்லாஹ் என்ன கூறுகிறான்? தக்வா ஏற்படுவதை அல்லாஹ் கொடுப்பான். தக்வா என்பது சாதாரணமானது அல்ல. பெருமானார் சொல்வாங்க, இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள். அபூதர் கிஃபாரி ரசூலுல்லாஹி கேட்பார். அபூதர் கிஃபாரி ரசூலுல்லாஹி கேட்க, அல்லாஹ்வுடைய தூதரே அவசியம் எனக்கு உபதேசம் பண்ணுங்கள். பெருமானார் சொல்வாங்க, இத்தகில்லா, அல்லாஹ் அனைத்து தக்வா நீ வந்து என்ன செய், அல்லாஹ்வை பயப்படு, எங்க இருந்தாலும் தக்வாவை நீ கடைபிடித்துக் கொள். அப்படி கடைபிடித்தால் ஃபைன்னஹு ஜிமாஉல் கைர், அனைத்து நன்மைகளுக்கும் அடிப்படையாக பெருமானார் சொல்வார். தக்வா வந்துருச்சு அப்படின்னா எல்லா வகையான நன்மைகளையும் அவர் செய்து விடுவார், எல்லா வகையான பாவங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்வார். அப்ப நோன்பின் மூலமாக நிறைய பலன்கள் இருக்கிறது. எல்லா வணக்கங்களுக்கும் கூலி கொடுக்கின்ற ரப்பு என்ன செய்கின்றார்? நோன்பை பற்றி கூறுகிற நேரத்தை ஹதீஸை அல்லாஹ் சொல்வான், அஸ்ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி.
அந்த நோன்பு எனக்குரியதற்கு நானே கூலி கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்படியே என்ன அர்த்தம் என்று சொல்றாங்க? மற்ற வணக்கங்களுக்கெல்லாம் வானவர் மூலமாக கூலியை கொடுக்கிற ரப்பு அந்த நோன்புக்கு அவனே கூலி கொடுக்கிறான். அந்த ஹதீஸுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்க, உதுசாமி, அதற்கு நானே கூலியாக கொடுக்கின்றேன். அல்லாஹ் தன்னையே பரிசாக கொடுக்கிறான். உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று அது தன்னையே அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். நோன்பின் மூலமாக நிறைய பருவத்தில் இருந்தாலும் கூட நான் மேலே பெருமானார் சொல்லுவாங்க, அஸ்ஸௌமு ஜுன்னத்துன். இதை மனப்பாடம் பண்ணி நம்ம 40 வயசு மனப்பாடம் பண்றோம் இல்லையா? இந்த ஹதீஸோட ஞாபகம் நீங்க என்ன? அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு மனிதனை பாவங்களை விட்டு பாதுகாக்கின்ற கேடயம் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால ரமலானுடைய நோன்புக்கு நோக்கின்றோம், அது ஃபர்து. அது அல்லாமல் நம்ம வாய்ப்புகள் இருக்கிற நேரத்தில் செய்யணும். மாசத்துல 3 நாள் நோன்பு வைக்கிறோம். பிறகு 13, 14, 15 3 நாட்கள் நோன்பு வைப்பது. வாரத்துல 2 நாட்கள் திங்கள் என்ன செய்யாத வாய்ப்புகள் இருந்தால் அந்த நோன்பை வைக்க நேரத்தை என்ன செய்யணும்? நிறைய பலன்கள் கிடைக்கும். அதிலே ஒரு பலன் என்ன செய்யலாம்? பாவங்களை விட்டுவிட செய்யணும். நாம் பாதுகாக்கப்படுகின்றோம் என்பதைத்தான் பெருமானார் அவர்கள் கூறுகிறார்கள். கேட்டதை கடைபிடிக்கல் அருள். அருந்தி பாரக்கல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.